வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு காங்கிரஸ் மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் தலைவர் rahulgandhi ஒரு முழக்கத்தை வச்சுருக்காங்க. ஜெய் பாபு, ஜெய் பீம், ஜெய் சம்விதான். நாளைக்கிலிருந்து அந்த பேரணி ரெண்டு நாள் தொடங்குது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதையும் தாண்டி அந்த கூட்டத்தில் சித்தராமையா, டி கே சிவகுமார் கலந்துருக்காங்க. ஏன் டி கே சிவகுமார் கலந்துக்கிட்டது முக்கியத்துவம்? இதனை இவனால் இவன் முடிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, யார்கிட்ட கரெக்டாக பொறுப்பை கொடுக்கணுங்கிறது rahulgandhi சரியாக தான் பண்ணியிருக்காரு. ஏன்னா இன்றைக்கி டெல்லி தேர்தலாகட்டும், அதற்கு பிறகு நடக்கக்கூடிய பீகார் தேர்தலாகட்டும் காங்கிரஸுக்கு ரொம்ப முக்கியம். இப்போவே வந்து ஆம் ஆத்மி ஒரு பெரிய போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இந்தியா கூட்டணியிலேருந்து காங்கிரஸ் வெளியே அனுப்பணுமா? காங்கிரஸ் நூ நூறு சீட்டு வச்சுருக்காங்க, அவங்கள ரெண்டு சீட்டு வச்சுருக்க ஆம் ஆத்மி வெளியில் போகணுங்கிறாங்க. ஏன் இந்த பதட்டம் ஆம் ஆத்மிக்கு? அதையும் தாண்டி இன்னும் மிக மிக முக்கியமான விஷயம் என்ஹெச்ஆர்சி. என்ஹெச்ஆர்சியினுடைய அதாவது மனி தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தலைவராக ஓய்வு பெற்ற நீதியரசர் ராமசுப்பிரமணியனை இன்னைக்கு modi போட்டிருக்காரு. கலந்து ஆலோசிக்காமல் டக்குன்னு அவரே போட்டிருக்காரு. ஏன்னா rahulgandhi வந்து ரெண்டு பேர் பட்டியலை கொடுத்தார், அந்த ரெண்டு பேரும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ஹெச்ஆர்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான அமைப்பு. அந்த அமைப்புக்கு எப்படி வந்து தேர்தல் ஆணையரை modi யே முடிவு பண்ணாரோ அதுபோல் இதுக்கும் முடிவு பண்ணியிருக்காரு. தொடர்ந்து இடி, சிபிஐ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா புலனாய்வு அமைப்புகளும் நீதிமன்றத்தில் நீதியரசர்களை கலீஜிய முறையில் தேர்ந்தெடுக்கிறது, இப்படி எல்லா விஷயத்திலையும் modi தலையிடுகிறார். அதனுடைய உச்சபட்சம் தான் தேர்தல் ஆணையம் வந்து ஃபுட்டேஜை தரமாட்டேன்னு சொன்னது. அதில் இன்னொரு பேரலாக பார்த்தீங்கன்னா என்ஹெச்ஆர்சிக்கு புதிய தலைவர் ராகுல் டிக் செய்தது யாரை, அவருடைய பின்னணி என்ன? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஜெய் பீம், ஜெய் பாபு இதோடைய முக்கியத்துவம் என்ன? அதாவது நம்ம காந்தியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்று முடிஞ்சது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூறு வருஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதை தொடர்ந்து தான் இந்த ஒரு விழா. இதை amitshaவுக்கு எதிராக ஒரு மெட்டீரியலாக காங்கிரஸ் மாற்றுது இந்த அம்பேத்கர் பிரச்சனையை பற்றி இந்தியா முழுக்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். காங்கிரஸுடைய சிடபிள்யூசி வந்து நேற்று இன்னைக்கு காலையில் கூடி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நிறைய பேர் கலந்துக்கிட்டாலும் குறிப்பிடத்தக்க கலந்துக்கிட்டது பார்த்தீங்கன்னா சித்தராமையா, நம்ம D K Shivakumar. D K Shivakumar Siddaramaiah ஏன் கலந்துக்கிட்டாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இமாச்சல பிரதேசத்தில் ஒரு பிரச்சனை ஆனாலும் டி கே சிவகுமார் தான் போய் அந்த கவர்மெண்ட்டு காப்பாற்றினார். சமீபத்தில் நடந்த ராஜ்யசபா தேர்தலில் பல மாநிலங்களில் அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சி உறுப்பினர், அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் காங்கிரஸ்காரங்க பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்க. அதே மாதிரி பீகாரில் பார்த்தீங்கன்னா ராஷ்ட்ரிய ஜனதாதளத்தில் இருக்கவங்க பிஜேபிக்கு ஆதரவாக ராஜ்யசபாவில் ஓட்டு போடுறாங்க. பி காங்கிரஸ் ஆளக்கூடிய இமாச்சல பிரதேசத்தில் ஏழு எம்எல்ஏக்கள் பிஜேபிக்கு ஆதரவாக ஓட்டு போட்டு நம்ம இவரை நக்வியை தோற்கடிச்சிட்டாங்க.
அவர் தான் வந்து rahulgandhi பதவி பறிப்புக்கு வாதாடினவர், அவரையே தோற்கடிக்கிறாங்க. இப்படி பிஜேபி அப்படிங்கிற ஒன்று எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இமாச்சல அரசு கவு கவுரப்போகுது அப்படிங்கும்போது காங்கிரஸ் வந்து நம்ம டி கே சிவகுமார் அனுப்பி அவர் தான் காப்பாற்றினார். அதையும் தாண்டி இந்தியா முழுக்க நம்ம ராஜ்யசபா எம்பியில் எல்லா கட்சி எம்பிகளும் பிஜேபி வாக்களித்தாங்க. ஆனால் ஒரே ஒரு ஸ்டேட்டில் மட்டும்தான் பிஜேபி எம்எல்ஏக்கள் நாலு பேர் காங்கிரஸுக்கு வாக்களித்தாங்க. அது ஒரே ஸ்டேட் எதுனா கர்நாடகா தான். எப்பயுமே செயல் ரொம்ப முக்கியம். பேசிடலாம், தத்துவார்த்த ரீதியாக பேசலாம், அதுக்கெல்லாம் சில பேர் இருப்பாங்க. இப்போ வழக்கறிஞர் அப்படின்னா கபில் சிபல், முகுல் ரோஹத்கி இந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அபிஷேக் சிங்வி. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு என்ன சொல்கிறது, வெவ்வேறு ஒவ்வொரு பேச்சாளர் சில பேர் நல்லா பேசுவாங்க. ஜெயராம் ரமேஷ் நல்லா ட்வீட் போடுவார். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருப்பார். ஆனால் செயல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த செயல் வீரர் தான் டி கே சிவகுமார். இந்தியா முழுக்க எங்கே பிரச்சனைனாலும் அவர் தான் தீர்த்து வைக்கிறார். அப்போ அவரையே இங்கே இன்றைக்கி இந்த இந்த மீட்டிங்கில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்து கூட்டத்தில் அவரையும் கலந்துக்கிட்டு அவர் சில யோசனைகளை சொல்லியிருக்காராம். என்ன இந்த யோசனை? இந்தியா முழுக்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் amitshaவுக்கு எதிரான ஒரு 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 பெரிய ஒரு நெருப்பு வந்து எரிஞ்சிட்டு இருக்குது. அதை ஊதி பெருசாக்குறது கடமை, எல்லா அரசியல் கட்சியும் போகணும். காங்கிரஸ் நம்ம அதை பெரிய லெவலுக்கு போகணும். இந்தியா முழுக்க போராட்டங்கள் இதை வந்து நீர்த்து போகாமல், ஏன்னா அந்த வீடியோ இன்னும் வந்து எலான் மஸ்க்கு சமூக ஊடகங்கள்லேருந்து அகற்றப்படலை. இந்த வீடியோவை பெரிய அளவுக்கு ஆக்கி கிராமந்தோறும் மாவட்டந்தோறும் காங்கிரஸுடைய தொண்டர்கள் இதை பெருசாக பரப்பணும். ஒன்று. இன்னொன்று, rahulgandhi அவர்கள் இப்போ வந்து நம்ம டெல்லியில் நியாய யாத்திரா போகிறார். அந்த நியாய யாத்திரை மாதிரி உள்ளூரில் இருக்க தலைவர்கள் நடைப்பயணம் இடைப்பயணம் ரணகலமாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நல்ல நல்ல யோசனை தான். எப்படின்னா தேர்தல் முடிஞ்ச உடனே அதுக்கு அடுத்த நாள்லேருந்தே அடுத்த தேர்தலுக்கு வேலை செய்யக்கூடிய கட்சி பிஜேபி. ஆனால் காங்கிரஸ் ஒரு தடவை வேலை செய்ய, எல்லா கட்சியுமே வேலை செய்கிறாங்க, அப்படி தூங்கிடுவாங்க. இப்போ கொஞ்சம் இப்போ யோசனை பார்த்தீங்கன்னா பாருங்கள், திமுகவே மக்களை யோசிப்பாங்க, என்னங்க எலெக்ஷனுக்கு ஒன்றரை வருஷம் இருக்குது, அதுக்கு முன்னாடி stalin இரநூறு வெற்றிங்கிறாரு, இன்னொரு பக்கம் edapadi வேகம் எடுக்கிறாரு, ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஏன் இப்படி பண்ணுறீங்க? இவங்க ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பண்ணுறது பிஜேபி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஜெய் ஜெயிச்சாங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் நீங்களே பாருங்கள், அப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. தொடர்ந்து தேர்தலை மனதில் வைத்தே இயங்கக்கூடிய ஒரு கட்சி பிஜேபி. அப்போ இந்த பிஜேபி அடிக்கணும்னா நீங்கள் எப்படி இருக்கணும்? நல்லவனாக இருக்கக்கூடாது, நல்ல ரொம்ப நல்லவனாக இருக்கக்கூடாது, நல்லவனாக வேணா இருக்கலாம், ரொம்ப நல்ல நல்லவனாகவே இருக்கக்கூடாது பிஜேபி அடிக்கிறதுக்குன்னா. ஏன்னா பிஜே பாம்பு அவன் பிஜேபி அடிக்கிறதுக்கு அவங்களுடைய வேலையெல்லாம் பண்ணணும். அப்போ நியாய தர்மம் படி நீங்கள் பண்ணீங்கன்னா சரி வராது. ஒன்று வேணாம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த இந்த இடைத்தேர்தல் சென்னாப்பட்டினம், சென்னாப்பட்டினத்தில் குமாரசாமி பையன் நிற்கிறார். கொஞ்சம் யோசனை பாருங்கள், Kumaraswamy central minister, B J P full support, அப்படி பண்ணி அவரையே தோக்கடிக்கிறார் டி கே சிவகுமார். ஒன்று இப்போ இந்த இவர் நம்ம சிடி ரவி பெண் அமைச்சர் அவதூறாக பேசினாங்கன்னு தூக்கிட்டாங்கல்ல. எம்எல்சியாக இருந்தால் நான் என்ன என்ன அப்படி இருக்கணும். பிஜேபி அலற விடணும். அந்த மாதிரி சில ஸ்டேட்டில் இருக்குது. நம்ம இவங்க மம்தா பானர்ஜி இவர் இந்த இவங்க இவங்கெல்லாம் தான் காங்கிரஸ்க்கு ஒரு தூண். நீங்கள் இந்தியா முழுக்க எவ்வளவோ அரசியல் கட்சி தலைவர் பூபேஷ் சிங் பாதல் இருக்கார், நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம இவர் இருக்கார், நம்ம மகாராஷ்டிரா தலைவர் இருக்கார். யாரா அவங்கெல்லாம் வேறு விதம், டி கே சிவகுமார் வேறு விதம். டி கே சிவகுமார் அதிரடி தான். இப்படிப்பட்ட தலைவர்களுடைய யோசனை கண்டிப்பாக காங்கிரஸுக்கு தேவை. அவர் சொன்ன ஐடியா என்ன? உடனே நம்ம இதில் ஆரம்பிக்கணும், இதில் டெல்லியில் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கணும். இப்போ திடீர்னு என்ன ரெண்டாயிரத்தி நூறுரூவா கொடுக்குறாங்க. கெஜ்ரிவால் நிற்கிறாருல அந்த தொகுதியில் ரெண்டாயிரத்தி நூறுரூவா. கெஜ்ரிவால் எதிர்த்து காங்கிரஸ் யாரை நிறுத்தி வச்சுருக்காங்க? சீலா தீட்சித் பையனை. இப்போ அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர் ரெண்டாயிரத்தி நூறுரூவா கொடுக்குறாராம் பிப்ரவரி மாதம் தேர்தல். இப்போ என்னென்னா ஆம் ஆத்மிக்கு ஆம் ஆத்மி என்ன சொல்லுதுன்னா, காங்கிரஸை வந்து இந்தியா கூட்டணி வந்து கழட்டி விடணும். ஏன்? காங்கிரஸ் தலைவர் அஜய் மக்கான் சொல்லிட்டார், அது மாதிரி நாங்கள் ஆம் ஆத்மி கூட கூட்டணி வச்சது மிகப்பெரிய தவறு. உண்மையிலே தவறு தான். ஏன்னா ஆம் ஆத்மி, காங்கிரஸ், பிஜேபி மூணு இருக்குது. ஏற்கனவே கடந்த காலங்களில் பிஜேபி, ஆம் ஆத்மி, காங்கிரஸ் மூணு எலியும் பூனையுமா இருந்தது. அதுவும் குறிப்பாக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீலா தீட்சித் அவங்கள தள்ளிட்டு தான் கெஜ்ரிவால் முதல்ல ஆட்சியை பிடிக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும் அவ்வளோ சண்டை, ரெண்டு பேரும் அவ்வளோ திட்டிட்டாங்க. திடீர்னு காங்கிரஸோட போய் ஆம் ஆத்மி சேர்ந்த உடனே போன எம்பியில் ஒன்றும் ஸ்கோர் பண்ணல. ஆனால் இன்றைக்கும் பெரிய கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெரிய கட்சின்னு பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி தான். ஆனால் என்ன சிக்கல் வந்ததுன்னா இந்த அம்பேத்கர் மேட்டரில் வந்து rahulgandhi பெருசாக ஸ்கோர் பண்ணிட்டார். டெல்லியில் இருக்கக்கூடிய பன்னெண்டு பட்டியலின இடத்துல பார்த்தீங்கன்னா வலுவாக ஆம் ஆத்மி வலுவாக இருந்த இடம் அங்கே வந்து இப்போ காங்கிரஸ் ஓரளவுக்கு வா வாக்கு வாங்குது. அப்போ ஆம் ஆத்மிக்கு என்ன பயன்னா, காங்கிரஸ் வந்து தன்னை இந்த மாதிரி திட்டின உடனே காங்கிரஸ் நின்னதுன்னா ஓரளவுக்கு வாக்குகளை பிரித்தா ஆம் ஆத்மி தோற்று போயிடும், பிஜேபி ஜெயிச்சிடும். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆம் ஆத்மிக்கு ஒரு செக் வைக்கணும்னு காங்கிரஸ் நினைக்குது. ரொம்ப பேசிகிட்டு இருக்காரு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் பார்த்தா முதல் பிரதமர் வேட்பாளர்னு பேசிகிட்டு இருந்தார். என்னைக்கு அவர் வந்து காஷ்மீரில் முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவை வந்து ரத்து செய்து சரின்னு modi க்காக பண்ணாரோ அப்போவே காங்கிரஸ் வந்து ஓரளவுக்கு உஷார் தான் ஆயிடுச்சு. நடுவில் கூட்டணி வைக்கிறங்கிற நிர்பந்தம் வச்சுட்டாங்க. இப்போ கழட்டிக்கிட்டாங்க. இப்போ கழட்டிக்கிட்டதுனால காங்கிரஸுக்கு பிரச்சனை இல்லைங்க, ஆம் ஆத்மி தான் பிரச்சனை. ஏமா ஆம் ஆத்மி அப்படிங்கிறது இன்றைக்கி டெல்லியில் ஆட்சிக்கு போச்சுன்னா முடிஞ்சது கதை, உங்கள் கதை. பஞ்சாப் தான் அந்த modi என்ன வேணால் பண்ணிடுவார். ஏன்னா காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய கட்சி, அந்த சின்ன சின்ன கட்சிலாம் மிரட்டக்கூடாது. மம்தா பானர்ஜி அவங்க என்னடான்னா நான் வந்து தலைமையாக இருக்கிறேன், எப்படிங்க தலைமையாக இருப்பீங்க? தமிழ்நாட்டில் மம்தா பானர்ஜி அப்படிங்கிறதுக்கு பெரிய கட்டமைப்பு இருக்கா? கொஞ்சம் யோசனை பாருங்க. தமிழ்நாட்டில் கட்டமைப்பு இருக்குதா மம்தா பானர்ஜிக்கு? யார் இருக்கா தமிழ்நாட்டில்? இந்தியா முழுக்க அனைவருக்கும் தெரிஞ்ச கட்சினா காங்கிரஸ் தான். அதாவது காங்கிரஸ் கட்சி வந்து தோற்றுது அப்படின்னு யார் யாரெல்லாம் தடி எடுத்தாலும் தண்டனைக்கார், இதெல்லாம் விட்டுறக்கூடாது. ஆம் ஆத்மிக்கு சரியான பாடம் தான் அஜய் மகான் சொல்லியிருக்காரு. இப்போ ஆம் ஆத்மி எங்கே போவோம்? ஏற்கனவே உங்கள் மேலே கேஸ் இருக்குது, நீங்கள் அடுத்து நான் தான் முதலமைச்சருங்கிறீங்க, முதலமைச்சரை எப்படி நீங்கள் கோட்டைக்கு போவீங்க? காங்கிரஸ் அதை கேட்கும்ல. அதனால் இது வந்து தனக்கு தானே மண்ணள்ளி மண்ணள்ளி போட்டுட்ருக்காரு ஆம் ஆத்மி. தேவையில்லாமல் இதெல்லாம் நீங்கள் இந்த பிரச்சனையை அவர் அஜய் மகான் சொல்லிட்டார்ல, அவர் சொந்த கருத்துங்கிறார். சொந்த கருத்து சொல்லலாம், இருந்தாலும் காங்கிரஸ் தலைமை அவர் கண்டிக்க வேண்டும். அப்படி பேசுறது எப்படி இருக்குது? காங்கிரஸை வந்து இந்தியா கூட்டணி தூக்குங்க, என்ன கதை அது? இந்தியா கூட்டணி தூக்கிட்டு நூறு சீட்டு போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? இந்தியா கூட்டணி உங்களுக்கு ரெண்டு சீட்டு வச்சு இந்தியா கூட்டணி என்ன பண்ணும்? இதெல்லாம் பிஜேபிக்கு வழி துணை போகிற விஷயம். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ஹெச்ஆர்சி, அதாவது தேசிய மனித உரிமைகள் ஆணை ஆணையம். அந்த ஆணையத்துக்கான தலைவர் ஜூன் மாதமே அதை அந்த அந்த அதனுடைய டேம் முடிஞ்சு போச்சு, அப்போவே போட்டிருக்கணும். இப்போ திடீர்னு போடுறாரு. யாரை போடுறாரு? ஓய்வு பெற்ற நீதியரசர் ரவி சுப்பிரமணியத்தை போடுறாரு. என்ன பண்ணியிருக்கணும்? rahulgandhi, மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை சபாநாயகர் modi, ராஜ்யசபா சபா ராஜ்யசபா தலைவர், அதை எதிர்க்கட்சி தலைவர் யார்? மல்லிகார்ஜுன கார்கே. இவர்களெல்லாம் கூடி முடிவெடுக்கணும். யார்? ஐயா modi, rahulgandhi, ஓம் பிர்லா, நம்ம மல்லிகார்ஜுன கார்கே, இவங்கெல்லாம் கூடி முடிவெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கேவும் சொல்கிறாங்க, இந்திய அதாவது ஆற நம்ம நீதித்துறையில் எல்லாருக்கும் தெரிஞ்ச பாலி நாரிமன், எல்லாருக்கும் தெரியும், மிகப்பெரிய வழக்குகள்லாம் வாதிட்டவர், பயங்கரமான ஆள் அவர். அப்புறம் இல்லைன்னா மேத்யூ ஜோசப், இந்த ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தரை போடுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த இவங்க சொ இழு இழு இழுன்னு இழுத்து இவ்வளோ நாளைக்கு அப்புறம் திடீர் நீங்களே ரவி சுப்பிரமணியத்தை போடுறீங்க, ராமசுப்பிரமணியத்தை போடுறீங்க, முன்னாள் உச்சநீதிமன்ற நீதியரசரை போடுறீங்க. என்ன காரணம்? என்ஹெச்ஆர்சிங்கிறது எவ்வளோ முக்கியமான அமைப்பு, அதில் நீங்களே தன்னிச்சையாக ஒரு ஆளை எப்படி போடுவீங்க? டிஸ்கஷனே பண்ணல. நீங்கள் யாரை கேட்டு டிஸ்கஷன் பண்ணீங்க? இதே மாதிரி தான் தேர்தல் ஆணையரை நியமிக்கிற இடத்துல சீஃப் செக்ரட்டரியை தூக்கிட்டு அந்த இடத்துல எதிர்க்கட்சி தலைவர் modi, அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய மினிஸ்டர், மூணு பேர் தானே போட்டீங்க. அப்போ என்ன நடந்தது போன தடவை? அதாவது காங்கிரஸில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவருக்கு நீங்கள் மேட்ரே சொல்லலை. டக்குன்னு என்ன பண்ணீங்க, ஒரு நைட்டோட நைட்டாக வந்து நாளைக்கு நாங்கள் அப்பாயின்ட் பண்ணுற போகிறோம் அப்படின்னு ஒரு ஐம்பது பேர் பட்டியல் அனுப்பி வச்சிங்க. காலையில் அஞ்சு மணிக்கு என்ன பண்ணுறீங்க, டக்குன்னு ரெண்டு பேர் பட்டியல் அறிவிச்சு இதில் இது இதை தான் நாங்கள் தேர்ந்தெடுக்க போகிறோம்னு சொல்கிறீங்க. சொன்னீங்களா இல்லையா? அப்புறம் எப்படி நியாயமாக இருக்க முடியும்? அப்போ என்ஹெச்ஆர்சி தலைவரை modi தேர்ந்தெடுத்துட்டார், தேர்தல் ஆணைய தலைவரை modi தேர்ந்தெடுத்துட்டார், இடி இயக்குனர் modi தேர்ந்தெடுப்பார், சிபிஐ இயக்குனரை modi தேர்ந்தெடுப்பார், செபியோடைய தலைவரை மாதவி பூஜாரி அவங்களையும் modi தேர்ந்தெடுப்பார். அப்போ அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் என்ன வழக்கு வருது அப்படிங்கிறது முதல் நாள் நீதியரசர்களுக்கு தெரியாது, முதல்லாம் தெரிஞ்சிட்டு இருந்து அதுவும் தெரியாது, அதுவும் மூடு மந்திரம். அப்போ எல்லாமே மூடு மந்திரமாக இருந்தால் இந்திய ஜனநாயகமே எங்கே போகுது? அதை காப்பாற்ற வேண்டும்ங்கிறதுனால தான் ஜெய் பாபு, ஜெய் பீம், ஜெய் சம்விதான் நாளைக்கு அது ஒரு நல்ல முடிவாக பார்க்குற. மறுபடியும் சொல்கிறேன், இன்றைக்கி சிஏடபிள்யூ கூட்டம் வந்து நல்லபடியாக தான் முடிஞ்சிருக்கும். இந்த மாதிரி அதிக அடிக்கடி கூட்டங்கள் நடத்த வேண்டும். காந்தியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் காங்கிரஸ் தலைவராகி நூறு வருடங்கள் கடந்து விட்டது. காங்கிரஸ் இல்லாத பாரதம்னு modi சொல்கிறாரு. காங்கிரஸ் இல்லாத பாரதம்லாம் சாத்தியமில்லை, அது அமைக்க முடியாது. இது அவர்களுக்கு தெரியாது. காங்கிரஸ் முக்து பாரதம்னு சொன்னதுக்கப்புறம் நானூறு நானூறுன்னு முழங்கினதுக்கப்புறம் தான் நாற்பது சீட்டில் இருந்த காங்கிரஸ் நூறு சீட்டு வந்தது. அடுத்த ஆட்சி அரசியல் வரலாம் போகலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. பாருங்க, இப்போ டெல்லி தேர்தல் வருது, அது மாதிரி நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஒன்று இல்லைன்னா அப்படியே அரசியல் விட்டு rahulgandhi priyankagandhi விலகிட முடியுமா? modi க்கு எதிராக போராடிட்டு இருக்கணும். இப்போ உச்சநீதிமன்றம் வந்து கண்டிப்பாக அந்த தேர்தல் ஆணைய விஷயம் போகும், நல்ல தீர்ப்பு வரும். அதனால் மனம் தளரவே கூடாது. என்றைக்கும் மனம் தளர்ந்தால் தோற்று போயிடுவோம். எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கணும், நியாயத்துக்காக குரல் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.